நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒருவரை தலைவராக வைக்கிறீர்கள் சொன்னார் எனக்கு முன்னால் பேசிய முகமது அவர்கள் தலைவரிடத்தில் தவறு கண்டால் தலைவரிடத்தில் பேசுவதில்லை உள்ள பிரமுகர்களிடத்தில் எல்லாம் பேசுவது தலைவர் அப்படிப்பட்டவர் இது அமானித மோசடி இது அமானித மோசடி நீங்கள் விரும்பி தேர்வு செய்த தலைவர் தவறு செய்கிற பொழுது நேரடியாக அவரைத்தான் அணுக வேண்டும் அவர் சார்ந்திருக்கிற நிர்வாகத்தை அணுக வேண்டும் அவருக்கு கீழால் இருக்கின்ற மசூரா சபையை அணுக வேண்டும் அவரை விமர்சித்து அவருக்கு எதிராக அமானித மோசடி செய்வது என்பதை மக்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் அன்பாண்டவர்களே என்னதான் அமானிதத்தை பற்றி பேசினாலும் நம்மை இருக்கிற காலம் அமானித மோசடிக்குரிய காலம் என்றால் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் இது அமான அமானிதம் மோசடி செய்யப்பட்டால் அமானிதத்திற்கு துரோகம் இழைக்கப்பட்டால் மர்மையை எதிர்பார்கள் என்று சொன்னார்கள் அன்பானவர்கள் இன்றைக்கு யாரை நம்பலாம் ஆலிம்களை நம்பி பின்னால் போகலாமா தன் பக்கம் மக்கள் சேர்ப்பவர்களாகத்தான் ஆலியங்கள் இருக்கிறார்கள் என்றால் சுன்னா ஒரு பக்கம் போகிறது தன் பக்கம் மக்கள் இருக்கிறார்களா என்பதில் கவனம் செலுத்தினால் இது அமானித மோசடி இல்லையா ஒரு ஆளும் குருவான் சுண்ணாவை மக்களுக்கு மத்தியிலே வைக்கிறார் அந்த ஆளும் புறக்கணிக்கப்படுகிறார் என்றால் இது அமானித மோசடி இல்லையா அன்பாண்டவர்களே ஒரு பள்ளி நிர்வாகம் அன்பாண்டவர்களே நிர்வாகம் ஒரு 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 மனிதனுடைய கையிலே ஒப்படைக்கப்படுகிறது என்று சொன்னால் நிர்வாகத்துக்கு வரும் வரையில தான் மக்கள் வந்த பிறகு இவர் சர்வாதிகாரி இது அமானித மோசடி இல்லையா பள்ளியை நிர்வகிப்பவர்கள் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள் ஊர் மக்கள் யாருமே பேசுவதில்லை உலமாக்கள் தட்டி கேட்பதில்லை இது மோசடி மோசடி இல்லையா நடக்குது அன்பாண்டவர்களே ஆலிம்களுக்கு முன்னால் கேட்க ஆசைப்படுகிறார்கள் ஆலிம்கள் தவறு விடுகிற பொழுதோ அவர்களை தட்டி கேட்க வெட்கப்படுகிறார்கள் என்றால் இது அமானித மோசடி இல்லையா உமர் ரூ உமர் ரதி யார் இஸ்லாமிய உம்மத்தின் இரண்டாவது ஆட்சி தலைவர் தன்னுடைய சபையிலே பாராளுமன்றத்தில் அமர்ந்திருக்கிறார்கள் அந்த நேரத்தில் ஒரு மனிதர் வருகிறார் கைஸ் என்ற நபித்தோழரின் குடும்ப உறவு வந்து சொல்கிறார் கொஞ்சம் பேச வேண்டும் அவகாசம் எடுத்து தாருங்கள் என்ன செய்கிறார் இந்த நபித்தோழர் அனுமதி எடுத்து கொடுக்கிறார் வந்தவர் உமர் ரதி பார்த்து உமரே நீதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார் அன்பாண்டவர்களே அநியாயம் செய்யறவனை பார்த்து நீதமாக நடண்டா அது நியாயம் நீதம் செலுத்துகிற மனிதனை பார்த்து நீதமாக நடண்டா அது அநியாயம் உமர் ரதியானுடைய இயல்பு யார் தவறு செய்தாலும் தண்டிப்பார்கள் தடியை எடுத்துக்கொண்டு எழுப்பினார்கள் புகாரியிலே வருகிற செய்தி உமர் ரதி அல்லாஹு ஆட்சி பீடம் ஏறுகிற பொழுது வயசத்தனை ஐம்பது வயதை தாண்டி முடிவழுத்த பருவத்திலே வாழ்ந்தவர் இந்த ஹிர்ரிபுனு கைஸ் என்பவர் யார் தெரியுமா இளைஞன் ஒரு வாலிப நபித்தோழர் நம்ம இன்றைக்கு ரெண்டு ஹதீஸ் சொல்லி பயம் பண்ணிட்டு ஒரு ஆலிம் ஆலிமாவினா அவர் தவறு செஞ்சு அவர்கிட்ட போய் பேசலாமா அவரை திருத்தலாமா நம்ம இது அமானித மோசடி ஆனால் அந்த ஹிர்ரிபுனு கைஸ் ரதியல்லாஹு அன்ஹு தன் மீதுள்ள பொறுப்பை தன் மீதுள்ள கடமையை சரியாக உணர்ந்தார்கள் எழும்பி சொன்னார்கள் அமீருல் முஃமினீனே முகம்மது நபி அவர்களை பார்த்து அல்லா சொல்கிற குருவான் வசனத்தை கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்கள் மன்னிக்கின்ற மனப்பான்மையை எடுத்துக்கொண்டு நல்லதை எடுத்து சொல்லி கொண்டு மடையர்கள் செய்கிற காரியத்தை புறக்கணித்து விடுங்கள் அல்லாஹு அமீரு அப்படியே ஆசனத்தில் அமருகிறார் இதுதான் தலைவருக்குள்ள இலட்சணமும் தலைவரை அங்கீகரிக்கின்ற சமூகத்துக்குள்ள இலட்சணமும் இது நடந்தா குருவான் சுன்னா பேசுறதுல பிரச்சனை வருமா நான் கேட்க ஒரு நாளும் பிரச்சனை வராது அன்பாண்டவர்களே இன்றைக்கு என்ன நடக்கிறது ஆலிம்கள் தன்னுடைய இஷ்டத்துக்கு மேய விரும்புகிறார்கள் ஆலிம்களுக்கு பின்னால் கேள்வி கேட்கின்ற உளமாக்கல் அவர் போற போக்கில் போகட்டும் விடுறதுதான் சகோதரர்களே மிகப்பெரிய அமானித மோசடி மிகப்பெரிய அமானித மோசடி நான் உங்களுக்கு முன்னால் மின்பர் மேடையில் ஏறி பயான் செய்வுகிறேனா என்ற பயான கேட்கிறது மட்டுமில்லை உங்களோட கடமை மிம்பரில் ஏறி பயான் நிகழ்த்துகிற நான் குருவான் சுண்ணாவுக்கு மாற்றமாக நடந்தால் என்னை தட்டி கேட்பது உங்களுடைய கடமை அமானிதம் இதுல நீங்க பொடுபோக்கு செய்தால் இது மறுமை நாளின் அடையாளம் சாதாரணமான பிரச்சனை அல்ல அன்பாண்டவர்கள் எனவே இந்த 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 பொறுப்பின் விஷயத்தில் தலைவராக வரக்கூடியவர் எப்பொழுதும் மக்களை விட்டும் தூரமாக கூடாது சர்வாதியார கூடாது தன்னுடைய இஷ்டத்துக்கு முடிவெடுப்பவராக இருக்க கூடாது இரண்டாவது கட்டம் தான் தேர்வு செய்த தலைவர் தான் தேர்வு செய்த நிர்வாகி தான் தேர்வு உலமாக்கல் தீர்வு எடுப்பதன் மூலம்தான் பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு ஒரே பணியில் என்ன செய்யலாம் பயணிக்கலாம் இல்லை என்று சொன்னால் எங்களுடைய பயணம் தோல்வியடையும் என்பதில் நானும் நீங்களும் சந்தேகமல்ல உறுதிப்பட வேண்டும் எனவே சகோதரர்களே இரண்டு சாராரும் தன் மீதுள்ள பொறுப்பை சரியாக உணர்ந்து கொண்டால் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய முயற்சிகள் அளிப்பதற்கு அதுதான் காரணம்